1973 நடந்த திண்டுக்கல் இடைத்தேர்தலில் வெற்றி வாகை சூடிய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் 1977 பொதுத் தேர்தலை சந்திக்கிறது. தலைமை கழகத்தில் அவதார புருஷர் அமர்ந்து கொண்டு ஒவ்வொரு மாவட்ட தேர்தல் அமைப்பாளர் மூலம் வேட்பாளர்களை தேர்வு செய்கிறார். விழுப்புரம் தொகுதியில் போட்டியிட மாம்பழப்பட்டு ராம் ரெட்டியார் என்ற மிகப்பெரிய பணபலம் மிக்க மிராசுதாரரை தொகுதி அமைப்பாளர் கிருஷ்ணனும் MA Perumal ராஜாவும் சிபாரிசு செய்கின்றனர். எதற்காக ராம் ரெட்டியாருக்கு சிபாரிசு செய்கிறீர்கள் என்று கிருஷ்ணனிடம் கேட்கிறார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். அதற்கு கிருஷ்ணன், அவர்கிட்ட பணபலம் இருக்கு, தொகுதிக்கு தன் சொந்த பணத்தை தாராளமாக செலவு செய்வார் என்று ராம் ரெட்டியாரின் பணபலத்தை மட்டுமே திரும்ப திரும்ப கிருஷ்ணன் கூறுகிறார். அதற்கு மக்கள் திலகம், கிருஷ்ணா, அவரை பணபலம் படைத்தவர்னு தான் சொல்றியே தவிர அவர் நம்ம கட்சியில மக்கள் செல்வாக்கு படைத்தவர், நல்லவர், நாணயமானவர்னு நீ அவரை பற்றி ஒரு வார்த்தை சொல்ல முடியுதா? அதனால அவருக்கு பதிலா நீயே வேட்பாளரா நிற்கிற என்று சொல்கிறார். இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத தன்னிலை உணர்ந்த கிருஷ்ணன், அண்ணே, சாதாரண டீ கடை வச்சு பிழப்பு நடத்துற நான் எப்படி எம்எல்ஏ எலெக்ஷன்ல நின்று ஜெயிக்க முடியும் என்று சொல்ல, உடனே செம்மல், விழுப்புரம் தொகுதியில நிற்கிறது நீ இல்லை கிருஷ்ணா, எம்ஜி ராமச்சந்திரன் தான் நிற்கிறான், அதனால தைரியமா போய் தேர்தல் வேலையை பார் என்று அனுப்பி வைக்கிறார். விழுப்புரத்திலிருந்து புறப்படும் போது வெறும் மாப்பிள்ளை தோழனாக சென்ற கிருஷ்ணன் சென்னையிலிருந்து திரும்பி வரும் பொழுது மாப்பிள்ளையாகவே வருவதை பார்த்து தொகுதி மக்கள் மலைத்து போய் நிற்கிறார்கள். தமிழகம் முழுவதும் இரவு பகல் பாராது தேர்தல் பிரச்சார சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார் மக்கள் திலகம். கிருஷ்ணனை ஆதரித்து ஓட்டு கேட்க விழுப்புரம் தொகுதிக்கு வருவதாக ஒரு தேதி கொடுக்கிறார் எம்ஜிஆர் அவர்கள். இந்த நேரத்தில் மக்கள் திலகத்தை தன் மனக்கோயிலில் வைத்து வணங்கி வரும் மந்தக்கரை பெருமாள் ராஜா தன்னுடைய சக நண்பர்கள் எல்லோருமே திருமணமாகி குழந்தை குட்டிகளுடன் இருக்க, இவர் மட்டும் திருமணமே செய்து கொள்ளாமல் பிரம்மச்சாரியாக காலத்தை ஓட்டிக்கொண்டு இருக்கிறார். எனவே வேட்பாளர் கிருஷ்ணன் மற்றும் கட்சிக்கார நண்பர்கள் எல்லோரும் சேர்ந்து புரட்சித் தலைவர் தேர்தல் பிரச்சார கூட்டத்திற்கு வரும் அதே மேடையில் பெருமாள் ராஜாவின் திருமணத்தை நடத்தி வைக்கலாம் என்று முடிவெடுக்கிறார்கள். இதுவரை திருமணமே வேண்டாம் என்று ஒதுங்கியிருந்த பெருமாள் ராஜா தங்க தலைவனின் தலைமையில் என்றவுடன் திருமணத்திற்கு ஒப்புக்கொள்கிறார். உடனடியாக வளவனூரில் கட்சிக்காரர்களை ஒரு பெண்ணை பார்த்து பெண் வீட்டாரிடம் பேசி சம்மதம் பெறுகிறார்கள். தேர்தல் வேலைகளும் பெருமாள் ராஜாவின் திருமண வேலைகளும் ஒரே நேரத்தில் ஜரூராக நடந்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் பெருமாள் ராஜா நேரே வளவனூர் சென்று பெண்ணின் தந்தையிடம், எனக்கு பெற்றவர்கள் இருந்தாலும் எனக்கு தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான், அவர் என் திருமணத்தை நடத்தி வைக்கிறார் என்கிற ஒரு காரணத்துக்காகத்தான் இந்த திருமணத்திற்கு சம்மதித்தேன்.
ஒருவேளை புரட்சித் தலைவர் வரவில்லை என்றால் கண்டிப்பாக உங்கள் பெண்ணின் கழுத்தில் தாலி கட்ட மாட்டேன். அதற்கு பிறகு என்னை குறை சொல்லக்கூடாது என்று மனதில் உள்ளதை மறைக்காமல் சொன்னவுடன் மணப்பெண்ணின் தந்தைக்கு பெருமாள் ராஜா மீது மரியாதை இன்னும் கூடுதலாகிறது. விழுப்புரம் காலேஜ் கிரவுண்ட் மைதான மேடைக்கு 7 மணிக்கு வள்ளல் வருவதாக நேரம் குறிக்கப்படுகிறது. தேர்தல் பிரச்சார மேடையிலேயே பெருமாள் ராஜாவின் திருமணத்தையும் நடத்தி வைக்குமாறு மக்கள் திலகத்துக்கும் தெரிவிக்கப்பட்டு விட்டது. மாலை 4 மணியிலிருந்தே காலேஜ் கிரவுண்ட் மைதானத்தில் மக்கள் காத்து கிடக்கிறார்கள். தமிழகம் முழுவதும் போகிற இடமெல்லாம் மக்கள் வெள்ளம் கட்டுக்கடங்காமல் சூழ்ந்து கொண்டதால் எம்ஜிஆர் திட்டமிட்ட நேரப்படி எந்த ஊருக்கும் செல்ல இயலவில்லை. இருந்தும் காத்து கிடந்த மக்கள் கன அடி தூரம் கூட நகராமல் மணிக்கணக்கில் நாட்கணக்கில் உட்கார்ந்த இடத்திலேயே உறங்கிக் கொண்டும் உணவு உண்டு கொண்டும் காத்து கிடக்கிறார்கள். மணப்பெண்ணும் மாப்பிள்ளையும் மணக்கோலத்தில் மேடை அருகில் காத்திருக்கின்றனர். மக்கள் திலகம் மதுரையை தாண்டி விட்டார். மணப்பாறையில் பேசிக் கொண்டிருக்கிறார். திருச்சியை அடைந்து விட்டார். காவிரியை கடந்து விட்டார். பெரம்பலூரில் பேசிக் கொண்டிருக்கிறார். விருதாச்சலத்திற்கு வந்து சேர்ந்து விட்டார். இப்பொழுது உளுந்தூர்பேட்டையில் ஓட்டு வேட்டையாடி கொண்டிருக்கிறார் என்று விழுப்புரம் மேடை ஒலிபெருக்கியில் மாலை 7 மணியிலிருந்தே வள்ளலின் வருகையை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மறுநாள் அதிகாலை 5:45க்கு மக்கள் திலகம் தமிழ்நாடு கெஸ்ட் ஹவுஸ் வந்தடைகிறார். மாவட்ட செயலாளர் திண்டிவனம் வேணுகோபால், நகரசபை அமைப்பாளர் ஜெயராமன், தொகுதி அமைப்பாளரும் வேட்பாளருமான கிருஷ்ணன் ஆகியோரை அவதார புருஷர் அறைக்குள் அழைக்கிறார். அவர்களிடம், இப்பொழுதே மணி 6 ஆகிவிட்டது. நான் சரியாக 10 மணிக்கு சென்னை வானொலி நிலையத்தில் தேர்தல் பிரச்சார உரை நிகழ்த்த வேண்டும். எனவே நான் இப்பொழுது இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள இயலாது. நிலைமையை விளக்குகிறார் மக்கள் திலகம். பதிலே பேச முடியாத அந்த மூவரும், நம்ம கட்சிக்காரர் பெருமாள் ராஜா மேடையில் உங்களுக்காக மணப்பெண்ணுடன் காத்திருக்கிறார் என்று சொல்ல, உங்க தொகுதி மாதிரி சில பகுதிகளுக்கு என்னால் போக முடியல, உங்களுக்காகவும் அவங்களுக்காகவும் தான் ரேடியோவில் பேச போறேன். அதையும் தவற விட்டுட்டா நமக்கு நிறைய பாதிப்பு வந்துடும். அதனால அவனை திருமணத்தை முடிச்சிட்டு தோட்டத்துக்கு அழைச்சிட்டு வந்துடுங்க என்று சொல்லிவிட்டு சென்னை கிளம்புகிறார் எம்ஜிஆர் அவர்கள். வள்ளல் வரவில்லை என்ற செய்தியை பெருமாள் ராஜா கேள்விப்பட்டவுடன் தன்னுடைய பைக்கில் பாண்டிச்சேரிக்கு பறந்து விட்டார். திருமணம் நின்று விடுகிறது. தேர்தல் எல்லாம் முடிந்து வெற்றி பெற்ற விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணன் மக்கள் திலகத்திடம் ஆசி பெற தோட்டத்திற்கு செல்கிறார். உடனே பெருமாள் ராஜாவும் செல்கிறார். ஆசி வழங்கிய மக்கள் திலகம், அன்னைக்கு ஏதோ கல்யாணம்னு சொன்னியே, எங்க அந்த பொண்ணு மாப்பிள்ளை என்று கேட்க, இதோ இவன் தான் அந்த மாப்பிள்ளை, நீங்க வந்து தாலி எடுத்து கொடுக்காததுனால திருமணமே வேண்டாம்னு ஓடிட்டான் என்று சொல்லி பின்னால் நின்ற பெருமாள் ராஜாவின் கையை பிடித்து முன்னுக்கு வரச் செய்கிறார் கிருஷ்ணன். இதை கேட்ட வள்ளலின் வெற்றி தோள்கள் துவண்டு போகிறது. எதற்குமே கலங்காத கண்கள் கசிந்துருகி பெருமாள் ராஜாவின் கையை பிடித்து கொண்டு, மண்டு மண்டு இப்படி பண்ணிட்டியே என்று வேதனைப்படுகிறார். காலங்கள் கடந்து கொண்டிருக்கிறது. பெருமாள் ராஜாவை பார்க்கும் போதெல்லாம் கையில் பணம் கொடுத்து ஏதாவது ஒரு பெண்ணை நிச்சயம் பண்ணிட்டு வா, நானே திருமணத்தை நடத்தி வைக்கிறேன் என்று செம்மல் சொல்கிறார். ஆனால் பெருமாள் ராஜா திருமணத்தில் நாட்டம் காட்டவே இல்லை.
1982இல் கடலூர் மஞ்சக்குப்பம் மைதானத்தில் புரட்சித் தலைவி ஜெயலலிதா கட்சியில் இணைந்த பிறகு பேசிய கன்னி பேச்சு கூட்டத்திற்கு பிறகு தலைமை கழகத்தில் 160 ஆட்டோ டிரைவர்களை கட்சியில் இணைக்க அழைத்து செல்கிறார் பெருமாள் ராஜா. அப்பொழுது மக்கள் திலகம் அன்று வர இயலாததால் கொள்கை பரப்பு செயலாளராக பொறுப்பேற்று இருந்த புரட்சித் தலைவி ஜெயலலிதாவின் முன்னிலையில் JCT Prabhakar புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்களை உடன் இருக்க சந்திக்கிறார் பெருமாள் ராஜா. விஷயத்தை சொன்னவுடன் புரட்சித் தலைவி அவர்கள் மறுத்து மறுநாள் வந்து புரட்சித் தலைவர் முன்னிலையில் சேருங்கள் என்கிறார். அதற்கு பெருமாள் ராஜா, புரட்சித் தலைவருக்கு பிறகு உங்கள் தலைமையை தானே ஏற்கப் போகிறோம் என்று சொன்னவுடன் புரட்சித் தலைவி புன்முறுவலுடன் பெருமாள் ராஜாவின் அன்பு கட்டளையை ஏற்றுக்கொள்கிறார். இந்த சம்பவம் முடிந்து சில நாட்கள் கழித்து செம்மலை தோட்டத்தில் சந்திக்கிறார் பெருமாள் ராஜா. அவரிடம் தலைமை கழகத்தில் என்னென்னவோ கேள்விப்பட்டேன் என்று ஒரு அர்த்த புஷ்டியுடன் சிரிக்கிறார் மக்கள் திலகம். பயந்து நின்ற பெருமாள் ராஜாவிடம், திருமணமும் செஞ்சுக்கல, வருமானத்துக்கு இப்போ என்னதான் வழி பண்ணியிருக்க என்று பெருமாள் ராஜாவிடம் புகழ்மணச்செம்மல் கேட்கிறார். தேவர் பிலிம்ஸ் அசிஸ்டன்ட் மேனேஜரா வேலை பார்க்கிறேன், நீங்க இருக்கும்போது எனக்கு ஒரு குறையும் இல்லை தலைவரே என்கிறார் பெருமாள் ராஜா. சரி, நாளைக்கு தலைமை கழகத்துல துரையை போய் பார் என்று பெருமாள் ராஜாவை அனுப்பி வைக்கிறார் மக்கள் திலகம். மறுநாள் துரையை சந்திக்கிறார் பெருமாள் ராஜா. துரை பெருமாள் ராஜாவின் பயோடேட்டா, விலாசம் எல்லாவற்றையும் வாங்கி கொண்டு அனுப்பி வைக்கிறார். இதெல்லாம் ஏன் எதற்கென்று காரணம் புரியவில்லை பெருமாள் ராஜாவுக்கு. ஒரு வாரம் கழித்து பெருமாள் ராஜாவின் விலாசத்திற்கு ஒரு தபால் வருகிறது. அதில் TTK சாலை விலாசத்தில் ஆட்டோ எடுத்துக்கொள்ள சொல்லி பெருமாள் ராஜா பெயருக்கு ஆட்டோ பெர்மிட் இருந்தது. இன்னமும் பிரம்மச்சாரியாகவே வாழ்ந்து வரும் பெருமாள் ராஜா பிள்ளையாரை வணங்குவதில்லை, பெருமாளை வணங்குவதில்லை. ஆனால் ஒரு நாளும் வள்ளல் எம்ஜிஆரை வணங்காமல் வாசல் தாண்டி செல்வதில்லை.